ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை திடீர்னு நல்ல மழை, வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. பார்த்தா திடீர்னு நல்லா காற்று, செம்ம காற்று. அதுதான் எங்களுக்கு நான் வீடியோவே எடுத்திருக்கேன். மேகம் ரொம்ப இருட்டிகிட்டு இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. தொட்டியெல்லாம் விழுந்துருச்சு, செடியெல்லாம், அந்த அளவுக்கு காற்று. எங்கள் பையன் வந்து வெளியே விளையாடிட்டு இருந்தான். அவனை தான் நாங்கள் உள்ளே கூப்பிட்டுட்டு இருக்கோம். உள்ளே வந்துடுறா, அந்த அளவுக்கு பயமாக இருந்துச்சு காற்று ரொம்ப. அதுக்குள்ளே மழையும் வந்துருச்சு. காற்று மழையும் செம்மையாக இருந்துச்சு.
அங்க அங்க.
ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த கிளைமேட்டுக்கு. இந்த இதில் மழையிலையும் எங்களுக்கு பஜ்ஜி வேணும், இல்லை எனக்கு எங்களுக்கு ஏதாவது சூடாக செஞ்சு தரணும்னு எங்கள் வீட்டில் வந்து ஒரே அடம். சரி செய்யலாம் அப்படின்னா கரண்ட் இல்லை. கரண்ட் போனாலும் யூபிஎஸ் பார்த்தா திடீர்னு ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் விளக்கு வச்சுட்டு எங்கள் சன்னுக்கு வந்து மேகி வேணும்னு சொன்னான். ஸோ அதனால் அவனுக்கு வந்து மேகி. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கும் என் டாட்டருக்கும் மேகி வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு பஜ்ஜி செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் இருட்டுலேயும் சூடாக தான் சாப்பிடுவோம், மழைக்கு ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மேகி செஞ்சாச்சு. அடுத்து பஜ்ஜி பஜ்ஜி போட்டு எடுத்தாச்சு. பஜ்ஜிக்கு வந்து சட்னி அரைக்கலான்னா கரண்ட் இல்லை. ஸோ என்ன பண்ணியாச்சுன்னா மார்னிங் அரைச்ச தேங்காய் சட்னி இருந்துச்சு. ஸோ அதே வச்சு கொடுத்தாச்சு. மொத்தத்தில் மழைக்கு கரண்ட் இல்லைனாலும் நாங்கள் வந்து பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு செஞ்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கெல்லாம் பார்த்தா மழை போன இடம் தெரியல, வெயில் வந்துருச்சு. மழை வந்ததுக்கு உண்டான அறிகுறியே இல்லாமல் போயிடுச்சு. போய் பார்த்தா வெளியில் எல்லாம் அப்படியே கிளியராக இருக்குது, வெயில் வந்துருச்சு.